Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur, BTech, Biotechnology with specialization in computer science and biology.
ABPயின் Tamil வணக்கம். Dharmapuri mavattam பார்த்திங்கனாவே சிறுதானியங்கள் அதிகமாக விளையக்கூடிய மாவட்டம். இதில் வந்து பார்த்திங்கன்னா பாலக்கோடு பகுதியில் பார்த்திங்கன்னா காய்கறிகள், பூக்கள் அதிகமாக விளையும். அதே போல் பெண்ணாகரம் பக்கம் பார்த்திங்கன்னா அங்கே வந்து சிறுதானியங்கள் அதிகமாக விளையும். வெள்ளோலை, முக்கல் நாயக்கம்பட்டி, கோம்பை, அரூர், கேத்திரெட்டிப்பட்டி, கடத்தூர் இது போன்ற பகுதிகளெலாம் வந்து பார்த்திங்கன்னா வெற்றிலை விவசாயம் வந்து நிறைய ஆண்டாண்டாகவே வந்து இந்த வெற்றிலை விவசாயம் வந்து செஞ்சுட்டு வராங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா இந்த வெற்றிலைக்கு அதிகமாக தேவைப்படுறது வந்து குளிர் சீதோஷ்ண நிலையே வந்து தேவைப்படுகிறது. மலை அடிவாரங்களில் இருக்கக்கூடிய விவசாயிகள் அனைவருமே வந்து பார்த்திங்கன்னா இந்த வெத்தலை வந்து விவசாயம் அதிக அளவில் வந்து சாகுபடி செய்வாங்க. இந்த dharmapuri வெத்தலைக்குன்னே வந்து ஒரு தனி மகத்துவம் உண்டு. அதாவது dharmapuri மாவட்ட மண்ணில் விளையக்கூடிய இந்த வெத்தலை வந்து பார்த்திங்கன்னா காரத்தன்மை குறைவாக இருக்கிறதுனால இந்த வெத்தலைக்கு வந்து மற்ற வெத்தலைகளை விட ஒரு மூட்டைக்கு வந்து 1000 ரூபாய் வந்து அதிகமாகவே கிடைக்கும். விளையக்கூடிய வெத்தலைகள் வந்து பார்த்திங்கன்னா ஈரோடு, நாமக்கல், சேலம் இது போன்ற பகுதிக்கு வந்து ஏற்றுமதி செய்வாங்க. சந்தைகள் வந்து பார்த்திங்கன்னா dharmapuri வெத்தலை இருக்கா என்று தேடி தான் வந்து வியாபாரிகள் வாங்குவாங்க. அந்த அளவுக்கு வந்து dharmapuri வெத்தலைக்கு வந்து மிகவும் சிறப்பு அதிகமாக இருக்குது. காரத்தன்மை குறைவுன்றதுனால இந்த dharmapuri வெத்தலைக்கு வந்து அதிக அளவில் வந்து வரவேற்பு இருக்கிறது. dharmapuri மாவட்டத்தில் மட்டும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சுமார் ஒரு 3000 ஏக்கர் அளவுக்கு வந்து வெற்றிலை வந்து சாகுபடி செய்கிறாங்க. ஒரு ஏக்கர் வந்து அவங்க பயிரிட்டாங்கனாவே ஒரு ஆண்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா 1 லட்ச ரூபாய் வரலும் வந்து அவங்க லாபம் ஈட்டுவாங்க. ஒரு மாதத்திற்கு வெத்தலையில் வந்து பார்த்திங்கன்னா அவங்க கூலியெல்லாம் போக ஒரு 10,000 ரூபாய் வரலும் அவங்களுக்கு ஒரு லாபம் கிடைக்கும். பூமி ஈரப்பதம் குறைவாக இருக்குது, வெப்பமும் அதிகமாக இருக்கிறதுனால இந்த வெத்தலைகள்லாம் ரொம்ப சிறுத்து காணப்படுது. அது மட்டும் இல்லாமல் நிறைய இடங்கள்ல வந்து பார்த்திங்கன்னா வெத்தலை தோட்டமே வந்து காஞ்சி போயிடுச்சு. அதே போல் இந்த வெத்தலை சிறுத்து போய் காஞ்சி போய் இருந்தாலுமே கூட அந்த கொடிகள் எல்லாம் வந்து கீழேருந்து எடுத்து அவங்க கட்டி கோடை மழை வந்துச்சுன்னா இது வந்து நமக்கு கை கொடுக்கும் அப்படின்ற ஒரு எதிர்பார்ப்பில் வந்து அவங்க இந்த வேலையெல்லாம் செஞ்சுட்டு வராங்க. இந்த வெத்தலை விவசாயம் செய்கிறவங்க வந்து பார்த்திங்கன்னா ஒரு இதுக்கு வந்து அதிக அளவில் தண்ணி தேவைப்படும். இதில் வந்து பார்த்திங்கன்னா 3 நாளுக்கு ஒரு தண்ணி கொடுக்கணும். இருக்கக்கூடிய தண்ணி வச்சு தான் வந்து அவங்க கொடுத்துட்டு வராங்க. இருந்தாலுமே வந்து அந்த தண்ணி வந்து அந்த வெத்தலைக்கு போதுமானதாக இல்லை. அடிக்கிற வெயில் வெப்பம் வந்து 107 டிகிரி வரலும் dharmapuri மாவட்டத்தில் அடிக்கிறதுனால அதோட ஈரப்பதம் வந்து அந்த செடிகளுக்கு வந்து குறைவாக இருக்குது. அதனால் வந்து ஒரு சில இடங்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா சுமார் 3000 ஏக்கர் வரலும் வெத்தலை விவசாயம் பண்ணுற இடத்துல வந்து பார்த்திங்கன்னா வெத்தலை கொடி காஞ்சி வந்து தோட்டமே அழிஞ்சு போச்சு. அதனால் மாவட்ட நிர்வாகம் வருவாய்த்துறையினரை வந்து அனுப்பி இந்த வெத்தலை விவசாயம் செய்கிற விவசாயிகளை வந்து கணக்கெடுத்து அவர்களுக்கு வந்து இழப்பீட்டு தொகையை வந்து கொடுக்கணும்னு சொல்லி அவங்க கோரிக்கையாக வச்சுருக்காங்க.
வருமானம் கம்மி தான். வருமானம் கம்மினாலும் இதை விட்டால் வழி இல்லை எங்களுக்கு. இதுதான் வழி. வேறு இது பண்ணுறதுக்கு எங்களுக்கு இது இல்லை, தண்ணி இல்லை. இது எதை பண்ணின்னு வந்துச்சு. இதுவும் இப்போ ரொம்ப வறட்சி, மழை இல்லாத காரணத்தினால தான் இப்போல்லாம் தோட்டம் பூரா காஞ்சி வந்துருச்சு.
இப்போல்லாம் இந்த வெயில் அடிக்க அடிக்க காஞ்சி வருது. காஞ்சி வரும்போது வெத்தலை இல்லை. திருப்பின்னு இன்னும் ஒரு வருஷம் ஆகும். அதே தண்ணி வந்து மழை குளிர்ச்சி ஆகின்னு வச்சுன்னா திருப்பின்னு 6 மாதம் ஆகும். அது வரைக்கும் இதை அப்படி இதே கை முதல்ல வச்சு பெரட்ட வேண்டியது தான். வருமானம் வந்து நல்லா வந்துச்சுன்னா மாதம் ஒரு 5000 10,000 வரும். குடும்ப செலவு தான் தள்ளி போனது. இதனால் ஒன்றும் பெருசாலாம் வருமானம் வரதில்லை. குடும்ப செலவு தள்ளி போகுது. இந்த ஏதோ 4 பேர் வருவாங்க கூலி ஆளுங்க, அவங்க குடும்ப செலவும் தள்ளி போவோம். காஞ்சதுனால ஒரு மாதத்துக்கு வந்து 10,000னா கூட வருஷம் 1.5 லட்ச ரூபா 2 லட்ச ரூபா நஷ்டம் வரும். உதவி பண்ணால் நல்லது தான். இதை நாங்களும் வாழ்ந்த மாதிரி இருக்கோம். உதவி பண்ணணுமே சொல்லு, வந்து பாருங்கள், வந்து பார்த்து எங்களுக்கு ஒரு நிவாரணம் உதவி பண்ணுங்கள்.
Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur, BTech, Biotechnology with specialization in computer science and biology.